இப்படி பாடலாம் என்ன ஆகுது புரிய வைக்கிறேன் அது புரியலனு காமிக்கிறேன் நான் என்ன பாடுறேங்கிறத புரிய வைக்கிறேன் நீயும் புரிஞ்சுக்க திரக்தியா பாடினா கொஞ்சம் கூட பிடிக்காது இனிமையான இசையாக இருக்க வேண்டும் இனிமையான ஓசையா இருந்தால் தான் பிடிக்க சில பேர் இப்படிதான் வித்தார்கள் பாடுவாங்க மேடையில் உட்காந்து தவள தரோ வேளா எப்படி கூட்டம் கூட எப்படி கேட்பாங்க இனிமையான இசை கூட்டம் வருவது அது மற்றவர்களை இசையை வைப்பதால் தான் வருகிறார்களே ஒளிய அந்த பக்குவம் தெரியணும் தான் கூட்டமே கூடும் அந்த கூட்டம் கூட வைப்பதற்கு பின்னால பேக்ரவுண்ட்ல இருந்து ஒழுங்கா வேலை செய்யணும் பேக்ரவுண்ட்ல ஒழுங்கா வேலை செஞ்சிருச்சுன்னா கூட்டம் மடமடன்னு வந்துடணும் நான் பாடவில்லை நீ பாட வைக்கிறாய் ஒரு நினைவில் பாடினால் கூட்டம் வந்துகிட்டே இருக்கும் இசையும் இனிமையாக இருக்கும் ஆ சேதுபதி நினைவு வருது என் சேதுபதி எங்க என்ன செய்யறாரோ நினைவு வருது இந்த இடத்துல சிவபெருமான் அல்லவா அவர் அங்க இருந்து கொண்டு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார் அவனை தூக்குவது என்றால் எளிதான காரியமா இனிமையான இசை இசை உடம்பில் இருக்கிற நரம்புகளை எல்லாம் எடுத்து முதுகு தண்டை வந்து வளைத்து வீணையாக வைத்து தான் இனிமையான இசை வரும் அது சாதாரணமாக வருவதல்ல இசையோடு லயித்து வருவது என்பது அது கொடுத்து வைக்க வேண்டும் பெரிய பாக்கியமாகும் பாட்டும் நானே, நானே, பாவம் பாடு அசையும் பொருளில் இசையும் நானே அசையும்

Is that you